அதை கொண்டாந்து புத்தகங்களை தயார் செய்து உங்களுடைய குறைகளை அரசாங்கத்துக்கு அனுப்புமாறு நம்முடைய மாண்புமிகு முதல்வரும் நம்முடைய அமைச்சர், இந்த காட்பாடி சட்டமன்ற தொகுதி அமைச்சராக உள்ள அருணன் அவர்களும் ஆணையிட்டுள்ளார்கள். அதன் ஒரு தொடர்ச்சியாக தான் இந்த மக்கள் சபை கூட்டம் பகுதி சபா கூட்டமாக நடைபெறுகிறது. இந்த வார்டுக்கு சம்பந்தப்பட்ட குறைகளெல்லாம் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, கொடுத்துருக்காங்க. அதை கண்டிப்பாக அதிகாரிகள் மற்றும் இந்த மாநகராட்சி உதவி ஆணையர், மாநகராட்சி ஆணையர் அவர்கள் கவனத்துக்கு எடுத்து சென்று இந்த மேற்கொண்ட குறைகளை தீர்வு காணுவதற்கு நிரந்தரமான நடவடிக்கை மேற்கொள்ள நம்முடைய மணியன் வேந்தர் அவர்களிடத்தில் எடுத்து கூறி இதை கண்டிப்பாக இந்த பணியை செய்ய உள்ளோம். ஏன்னா நம்ம உங்களுக்கே தெரியும், எவ்வளோ வேலை செஞ்சாலும் இன்னும் வேலைங்க இதுவாக தான் இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது தொடர்ந்து. அதனால் பொதுமக்களிடம் கருத்து கேட்டு இதை ஒரு இது பண்ணி நம்முடைய முதல்வர்கள் மக்களிடமே கருத்து கேட்டு இந்த அவர்கள் குறையை நிவர்த்தி செய்யணும். அதே மாதிரி நம்ம இதுக்கு முன்னே இந்த யாருன்னா ஆயிரம் ரூபாய் விடுபட்ட எல்லாம் மனு கொடுத்துட்டு இருக்கிறீங்களா? யாருன்னா விடுபட்டவங்க யாரும் மனு கொடுக்காத விட்டீங்களா? யாரும் இல்லையா? விடுபட்டவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா மனு கொடுக்காத விட்டுக்கிறீங்களா? அதை இது பண்ணுங்க. ஏன்னா நம்ம நம்மளுக்கு அந்த அந்த இது நடந்துச்சு இல்லையா, நம்ம வார்டுக்கு அப்போ யாருன்னா கொடுக்காத இருந்தீங்கன்னா கூட அது சொன்னீங்கன்னா அதுக்கான கால முடிஞ்சு போகுது. இருபத்தஞ்சாந்தேதி லாஸ்ட் டேட். அதுக்கப்புறம் அந்த மனு வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. யாருன்னா இருந்தீங்கன்னா சொன்னீங்கன்னா அதை வந்து இந்த மனுவை தயார் செய்து கொடுத்து இது பண்ணி கொடுத்தீங்கன்னா அதையும் நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த இருபத்தஞ்சாந்தேதி முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த மனுவை வந்து யாரையும் இது பண்ண மாட்டாங்க. மேற்கானம் இந்த ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடத்தணும். அதனோட தொடர்ச்சியாக இந்த ரெண்டாவது கூட்டம் நடைபெறுகிறது. நம்ம பகுதியில் உள்ள நம் நம்ம பகுதியில் இருக்கிற குறைகள் என்ன ஏதுன்னு இப்போ சொன்னீங்கன்னா அது ஒன்றும் நம்முடைய மாநகராட்சி உதவி ஆணையர் வருவார். இப்போ ஏற்கனவே நீங்கள் கொடுத்ததெல்லாம் எழுதி அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதையும் வந்து நம்ம மாநகராட்சி நிர்வாகம் பரிசீலித்து செய்து கொடுக்க வேண்டும் என்று வார்டு மாவட்ட உறுப்பினர் என்ற முறையில் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் யாராக இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம்.